அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருக்கின்ற கணேசன் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல முக்கிய அவசியமான செய்திகளுடன் விடயங்கள் பேசுவதற்காக நாம் வந்திருக்கின்றோம். மிகவும் சுவாரஸ்யமான நாட்டிற்கு தேவையான விடயங்கள் பற்றி நாங்கள் கதைப்பதற்காக வந்திருக்கின்றோம். முதலில் அதாவது யாழ்ப்பாணத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் களத்தில் இறங்கி இருக்கின்றார்கள். எனவே யாழ்ப்பாணம் சுத்தமாக போகிறது என்று சொல்லி ஒரு கதை பரவுகின்றது. எனவே இது சம்பந்தமாக போலீசார் எடுக்கின்ற நடவடிக்கைகளை பற்றி நாங்கள் சற்று விரிவாக பார்ப்போம் என்று சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள், போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்கள் மற்றும் மீட்டர் வட்டிக்கு பணம் வழங்கி சட்டவிரோதமான முறைகளில் செயற்படுபவர்கள், அவ்வாறு மீட்டர் வட்டிக்கு பணம் வழங்கி அந்த பணத்தை திருப்பிச் செலுத்தாத போது அவர்கள் மீது சித்திரவதைகள் செய்து அந்த சித்திரவதை செய்வதை காணொலியாக பதிவேற்றம் செய்து பெரும் அட்டகாசம் அட்டூழியங்களில் ஈடுபடுபவர்கள் மீது தீவிர விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதை யார் மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் யாழ்ப்பாணம் CID-யினர், அதாவது குற்றப்புலனாய்வு பிரிவினர். அதாவது யாழ்ப்பாணத்தினுடைய அமைதிக்கு குந்தகம் விளைப்போர் மீது கடும் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்காக குற்றப்புலனாய்வு பிரிவினர் இப்பொழுது களம் இறங்கி இருக்கின்றார்கள். அதன் பிரகாரம் வெளிநாடுகளில் இருந்து பெருந்தொகை பணத்துடன் வந்து இங்கு வன்முறைகளில் ஈடுபடுபவர்கள், வாழ்வெட்டு கலாச்சாரங்கள் போன்றவற்றை தோற்றுவிப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு போலீசார் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். மேலும் யாழ்ப்பாணத்தில் வன்முறைகளில் ஈடுபடுதல், மீட்டர் வட்டிக்கு பணம் கொடுத்து அதனை திருப்பிச் செலுத்தாதவர்களை கடத்தி சென்று சித்திரவதை செய்து காணொலியாக பதிவு செய்து சமூக வலைத்தளங்களில் வெளியிடுதல், பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து போதை மாத்திரைகளை விற்றல், போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுதல் போன்ற சட்டவிரோதமான செயற்பாடுகளில் ஈடுபட்டு அதன் மூலம் சொத்துக்களை சேர்த்தவர்கள் குறித்து போலீசாருக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் விசாரணைகளை முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள். அண்மையில் வடமராட்சி பகுதியில் ஒரு தாதா இவ்வாறு சில கூலிப்படைகளை வைத்துக்கொண்டு சட்டவிரோதமான முறையில் இயங்குவதாக சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருக்கின்றன. அந்த தாதா மீட்டர் வட்டிக்கு பணம் கொடுத்து அந்த பணத்தை திருப்பிச் செலுத்தாதவர்களை கடத்தி சித்திரவதை செய்து அவர்களுடைய சொத்துக்களை திருட்டுத்தனமாக எழுதுதல் போன்ற பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்றார்கள். இதற்கு அந்த பகுதியில் உள்ள ஒரு போலீசாரும் உடந்தையாக இருப்பவர்கள் என்று சொல்லி ஆதாரத்துடன் சமூக வலைத்தளங்களில் செய்திகள் பரவியிருக்கின்றன. எனவே இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி CID-யினர் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே அதன் முதற்கட்டமாக 8 பேர் அடையாளம் காணப்பட்டதுடன் அவர்களில் 5 எதிராக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றிலும் 3 எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றிலும் வழக்குகள் தொடரப்பட உள்ளன. சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்ப்பவர்கள் தொடர்பில் மேலும் பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. அதன் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுப்பதாக இந்த குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள். இது ஒரு நல்ல முயற்சியா என்பது நாங்கள் பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும்.
கிளிநொச்சியில் இந்த செவ்வந்தி தொடர்பான ஒரு விசாரணைக்கு சென்ற போலீசார் கிளிநொச்சி அம்பாள்குள பகுதியில் சோதனையிடப்பட்ட போது 5 பொதிகளில் கஞ்சா பொதிகள் காணப்பட்டதாகவும் அந்த 5 பொதிகளை வைத்திருந்தவர் கைது செய்யப்பட்டதாகவும் ஒரு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. எனவே செவ்வந்தியினுடைய விசாரணைக்கு சென்ற போதுதான் இந்த கஞ்சா பொதி கடத்தல்காரரை கைது செய்ததாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. மரண தண்டனை பட்டியலில் 5 மாணவர்கள் உள்ளடக்கம். சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் அதிர்ச்சி தகவல். சிறைச்சாலைகளில் தூக்கிலிடப்பட வேண்டியவர்களின் பட்டியலில் 5 மாணவர்கள் உள்ளார்கள் என்று சொல்லி சிறைச்சாலை பேச்சாளர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். நாவலப்பட்டியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு இந்த தகவல்களை தெரிவித்திருக்கின்றார் சிறைச்சாலை ஊடக பேச்சாளர். பாரிய அளவில் போதைப் பொருட்கள் கடத்துகின்றவர்களுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு எச்சரிக்கையை விட்டிருக்கின்றார். போதைப்பொருள் நாட்டின் எதிர்கால சந்ததியினரை அழித்து வருகின்றது. சிறைச்சாலைகளில் 805 ஆண்கள் தூக்கிலிடப்பட வேண்டிய நிலையில உள்ளார்கள். இதே போன்று 21 பெண்களும் தூக்கிலிடப்பட வேண்டிய நிலையில உள்ளார்கள். இந்த 805 ஆண்களில 5 பாடசாலை மாணவர்களும் உள்ளார்கள் என்று சொல்லி அந்த ஜெகத் வீரசிங்க என்கின்ற சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் ஒரு அதிர்ச்சி தகவலை தெரிவித்திருக்கின்றார். பாதாள உலக நடவடிக்கைகளில் தெற்கு முதலிடத்தில் உள்ளவர்கள் என்று சொல்லியும், எனவே படித்தவர்களே கூலிக்கு இவ்வாறான படுபாதக செயல்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்று சொல்லி ஒரு அச்சங்கலந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். என்னால் இதை கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை என்று சொல்லி அவர் கூறுகின்றார். பெரிய அளவில் போதைப் பொருட்களை கொண்டு வந்து நாட்டை அழிக்கும் நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் மூல காரணம் இந்த நாட்டின் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தான் என்று சொல்லியும், அவர்களுக்கு அரசியல்வாதிகள் துணை போகின்றார்கள் என்று சொல்லியும் ஒரு அச்சங்கலந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அவர்கள் நிச்சயமாக தூக்கிலிடப்பட வேண்டியவர்கள். ஏனென்றால் ஒரு தேசத்தையே அழிக்கின்றவர்களுக்கு தூக்கு தண்டனை மிக முக்கியமாக அமைகின்றது. எனவே பாரிய அளவில் போதைப் பொருட்களை கடத்துகின்ற கடத்தல்காரர்கள் தூக்கிலிடப்பட வேண்டும். ஆனால் அந்த விடயம் ஒரு பாவமான விடயம் அல்ல, அது ஒரு நியாயமான விடயம் என்று சொல்லி இந்த ஊடக பேச்சாளர், சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ஜெகத் வீரசிங்க ஒரு அச்சம் தருகின்ற கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற படகு மீட்கப்பட்டிருக்கின்றது. உதவிய குற்றச்சாட்டில் யாழில் இருவர் கைது, விசாரணைகள் தொடர்வதாக CID-யினர் தெரிவிக்கின்றனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் முக்கியமாக தேடப்பட்டு வருகின்ற குற்றவாளியாக இசாரா செவ்வந்தி கருதப்பட்டார். இசாரா செவ்வந்தி சில தினங்களுக்கு முன்னர் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். இவருடன் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தான் யாழ்ப்பாணத்திலிருந்து தப்பிச் செல்வதற்காக பயன்படுத்தப்பட்ட படகுதான் தற்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மீட்கப்பட்டிருக்கின்றது. இந்த படகு எங்கு வைத்து மீட்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் அராலி பகுதி, அதாவது யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் மீட்கப்பட்டிருக்கின்றது. செவ்வந்தி தப்பியதற்கு உதவிய குற்றச்சாட்டில் யாழில் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அந்த கைது நடவடிக்கைகள் தொடரும் என்று சொல்லியும் இன்னும் பலர் கைது செய்யப்படலாம் என்று சொல்லியும் அந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்திருக்கிறார்கள். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்ட இந்த யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்ட இசாரா செவ்வந்தி தப்பிச் சென்ற படகு யாழ்ப்பாணம் தலைமையக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு ஒப்படைக்கப்பட்ட அந்த படகு மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
இவ்வாறு கைப்பற்றப்பட்ட படகின் இயந்திரத்தை காணவில்லை என்றும் குறித்த படகை ஓட்டிச் சென்ற 2 இளைஞர்கள் தலைமறைவாகி உள்ள நிலையில அவர்களை தேடுகின்ற பணி நடைபெற்று வருவதாகவும் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்திருக்கிறார்கள். கொக்குவில் படுகொலையின் 38வது ஆண்டு நினைவேந்தல் நேற்று முன்தினம் நடைபெற்றது. கொக்குவில் இந்து கல்லூரியில் தஞ்சம் அடைந்திருந்த இந்திய இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட 50 பொதுமக்களின் 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் கொக்குவில் இந்து கல்லூரி வெளிவாசலில் இடம்பெற்றது. 1980களில் இந்திய இராணுவம் இலங்கைக்கு வந்தபோது முதலில் யாழ்ப்பாண மாவட்டத்தை கைப்பற்றியிருந்தார்கள். அப்போது யாழ்ப்பாணத்தில் பல்வேறு படுகொலை கலாச்சாரத்தை அவர்கள் அரங்கேற்றியிருந்தார்கள். எனவே இந்த நிலையில இந்த கொக்குவில் படுகொலை நினைவேந்தல் தற்போது நினைவு கூறப்படுகின்றது. கொக்குவில் பகுதியில் நிலை கொண்டிருந்த இந்திய இராணுவத்தினர் அங்குள்ள பல்வேறு மக்களை படுகொலை செய்தார்கள். இந்த படுகொலைகளை தற்பொழுது இந்த படுகொலை நினைவேந்தலுக்கு என்று சொல்லி ஒரு குழு அமைத்து அந்த குழுவினர் தான் இந்த நினைவேந்தலை மேற்கொண்டு வருகின்றார்கள். பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தியதைத் தொடர்ந்து உயிரிழந்தவர்களுக்கு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. 1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி மற்றும் 22, 23, 24ஆம் தேதிகளில் யாழ்ப்பாணம் வைத்தியசாலை, கொக்குவில் பிரம்படி, கோண்டாவில் கொக்குவில் இந்து கல்லூரி வளாகம் ஆகிய இடங்களில் இந்திய இராணுவம் தரித்து நின்று பொதுமக்கள் மீது படுகொலை செய்திருந்தமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. போர்க்குற்றங்கள் தொடர்பில் சர்வதேச விசாரணை அவசியமில்லை என்று சொல்லி பாராளுமன்றத்தில் பிரதமர் கருணி தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறான சர்வதேச விசாரணைகள் உள்ளக பொறிமுறையை சீர்குலைக்கும் என்று சொல்லியும் தேவையற்ற பிளவுகளை ஏற்படுத்தும் என்று சொல்லியும் அவர் ஒரு அச்சத்தை வெளியிட்டிருக்கின்றார். போர்க்குற்றம் தொடர்பில் சர்வதேச விசாரணை அவசியம் இல்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்திருக்கின்றார். போர்க்குற்றம் தொடர்பில் சர்வதேச விசாரணை அவசியம் இல்லை என்று அரசாங்கம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற வாய்மொழி வினாக்களுக்கு பதில் வழங்குகின்ற போது பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்த விடயம் தொடர்பில் கருத்துரைத்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தொடர்பில் அரசாங்கம் உடன்படவில்லை என்று சொல்லி அவர் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கில் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள பிரதமர் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாட்டு மக்களின் உரிமைகள் மற்றும் நல்வாழ்வை தேசிய நெறிமுறையின் ஊடாக உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். வெளிப்புற நடவடிக்கைகள் நாட்டை மேலும் பிளவுபடுத்தவும் பிளவுகளை ஏற்படுத்தவும் உதவி செய்கின்றன. அந்த செயல்முறையானது உள்ளக செயற்பாடுகளுக்கு இடையூறாக அமையும் எனவும் பிரதமர் கருணி தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்களின் அடிப்படையில் சர்வதேச விசாரணைகளை அரசாங்கம் எதிர்ப்பதாகவும் பிரதமர் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த வகையில் நம்பகமான உள்நாட்டு பொறிமுறையினூடாக பொறுப்புக்கூறல் செயற்பாடுகளை முன்னேற்றுவதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
எனவே இப்பொழுது நாட்டை பதவியேற்று ஒரு வருடம் ஆகின்றது. எனவே இது சம்பந்தமாக இந்த அரசாங்கம் எந்தவித நடவடிக்கைகளையும் எடுக்கப்படவில்லை. காணாமல் ஆக்கப்பட்டோர் மற்றும் அரசியல் கைதிகள் மற்றும் இனப்படுகொலை மேற்கொள்ளப்பட்டமைக்கான அந்த விசாரணைகளையோ அல்லது செம்மணி, அதாவது செம்மணி போன்ற படுகொலைகளுக்கான விசாரணைகளோ துரிதமான முறையில் மேற்கொள்ளப்படவில்லை என்று சொல்லியும் காணாமல் போனோர் சங்கத்தினர் மற்றும் இலங்கை தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் பிரதிநிதிகள் ஐக்கிய நாடுகள் சபையில், ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை கூட, சர்வதேச நாடுகள் கூட வெளிப்புற, அதாவது சர்வதேச விசாரணைகளை வலியுறுத்தி வருகின்ற இந்த சூழ்நிலையில், அதாவது பிரதமர் கருணியின் இந்த கருத்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தா என்பது அனைவராலும் சிந்திக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றது. யாழ் நகரில் மோட்டார் சைக்கிளில் கேரளா கஞ்சாவை கடத்திய இளைஞர் ஒருவர் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். எனவே கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற ஒரு செய்தியும் அங்கு காணப்படுகின்றது. கொடிகாமத்தில் துப்பாக்கிச் சூடு. கொடிகாமம் கெற்பேலி பகுதியில் நேற்று முன்தினம் மணல் ஏற்றி கொண்டிருந்த வாகனங்களை நோக்கி ஒரு மர்மமான முறையில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக, இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்து சாவகச்சேரி வைத்திய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அங்கு அனுமதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. எனவே இந்த துப்பாக்கிச் சூட்டை யார் நடத்தினார்கள் என்று சொல்லி இதுவரை சரியான தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. தென்பகுதியில் இவ்வாறான துப்பாக்கிச் சூட்டுகள் நடைபெற்று வருகின்ற நிலையில் அண்மைய காலம் பகுதியில் தென்பகுதியில் கடைகள், கடை முதலாளிகள் மற்றும் அரசியல்வாதிகள் மற்றும் பாதாள உலக குழுக்களுக்கிடையில் துப்பாக்கிச் சூட்டுகள் நடந்து வருகின்ற இந்த சூழ்நிலையில் முதல் முறையாக யாழ்ப்பாணத்தில் ஒரு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கிக்கு இதுவரை எவரும் இனங்காணப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே தென்பகுதியை போன்று யாழ்ப்பாணத்திலும் துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்படுமா என்பது மக்கள் மத்தியில் பலத்த சந்தேகங்களையும் அச்ச நிலைகளையும் தோற்றுவித்திருக்கின்றது. வங்கக்கடலில் தாளமுக்கம், வங்கக்கடலில் காற்று மழை தொடர்பில் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. வங்கக்கடலில் தாளமுக்கம் உருவாகியுள்ளது. இதனால் பலத்த காற்றுடன் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. எனவே இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி காங்கேசன் துறையிலிருந்து திருகோணமலை வழியாக மட்டக்களப்பு வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள ஆழமற்ற கடற்பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று 24ஆம் தேதி காலை 5:30 மணியளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பகுதியில் குறைந்த அழுத்த பகுதியில் உருவாகியுள்ளது. இந்த அமைப்பு அடுத்த 24 மணி நேரத்தில் மேலும் வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி மறு அறிவித்தல் வரும் வரை அட்சரேகை 5 முதல் 18 வரையும் கிழக்கு தீர்க்க ரேகை 80 முதல் 95 வரையிலும் உள்ள கடற்பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது அப்பகுதிகளில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் உடன் அந்த கடற்பகுதியிலிருந்து வெளியேறுமாறும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதுபோன்ற இன்னொரு செய்தியில் உங்களிடம் வந்து வழங்கும் வரை தற்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.